Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, பிரபஞ்சம் உங்களோடு பயணிப்பதை கண்டுபிடிப்பதற்கான ஐந்து அறிகுறிகள் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் manifestation பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யூனிவர்ஸ் என் கூட கனெக்டடில் இருக்காங்களா, இந்த யூனிவர்ஸ் என் கூட இருக்காங்க அப்படின்னா அதை நான் எப்படி கண்டுபிடிப்பது, நான் செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷனில் எல்லாமே இந்த பிரபஞ்சத்துடைய சப்போர்ட் எனக்கு எப்படி இருக்குது, அதை நான் எப்படி உணர்றது, இதை பற்றின வீடியோ தான் இது. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி spell ரெடி பண்ணி கொடுப்போம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் manifestation பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. இந்த பிரபஞ்சம் வந்து என் கூட இருக்காங்களா, அதை நான் எப்படி கண்டுபிடிப்பது, என்னோட manifestation எப்படி சக்ஸஸ் ஆகும், இந்த பிரபஞ்சத்துடைய ஹெல்ப் எனக்கு எப்படி கிடைக்கும், ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். யூனிவர்ஸை பற்றி தெரியாதவங்களுக்கு கூட இது நடக்கும். ஏன்னா அவங்க ஒரு விஷயத்தை முழுமையாக நம்புகிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை இந்த யூனிவர்ஸ் வந்து நடத்தி கொடுப்பாங்க. இந்த பிரபஞ்சம் உங்கள் கூடவே இருக்காங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை முதல்ல நடத்தி கொடுப்பாங்க. ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் எஃபோர்ட்டே போட்டிருக்க மாட்டீங்க, ஆனால் அதை வந்து நீங்கள் உறுதியாக நினச்சிட்டு அந்த விஷயத்தை வந்து மறந்துருப்பீங்க. ஆனால் அது ஒரு சின்ன விஷயமா இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடக்கும், நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நடக்கும், ஒன் வீக்குக்குள்ளாடி நடக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு சீக்கிரமாக நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் நினைப்பீங்க, நான் இப்போ திங்க் பண்ணேன்ல, எனக்கு இது வந்து நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் மாதிரி தான் இருக்கும், நான் எதுவுமே திங்க் பண்ணலையே அப்படின்னு. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு manifestation ஆகுது அப்படின்னா உங்களுடைய மனநிலை வந்து தெளிவான ஒரு மனநிலையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம், அதாவது என்ன விஷயத்தை நீங்கள் நினச்சிங்களோ அந்த விஷயத்தில் கரெக்டான ஒரு ஃபோக்கஸை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதுக்கப்புறம் அதை வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிருக்கீங்க, அதாவது நீங்கள் மறந்துட்டீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ அதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து உடனே நடத்தி கொடுத்துருவாங்க. செகண்ட் அறிகுறி என்ன அப்படின்னா, நீண்ட நாட்களாக நீங்கள் யாரை பார்க்கணுன்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த நபரை வந்து எதர்ச்சியாக நீங்கள் மீட் பண்ணுவீங்க. அதாவது உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் மூலமாக பார்ப்பீங்க, இல்லை யதார்த்தமாக நீங்கள் ஒரு இடத்துக்கு ட்ராவல் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த பர்சனை பார்ப்பீங்க. சடனாக சோஷியல் மீடியா வழி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த நபரை வந்து உடனே வந்து பார்த்துருவீங்க, எதார்ச்சியமாக உங்கள் கண்ணில் படும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பர்சனை வந்து பார்க்கணுன்னு நினச்சிருப்பீங்க, அதையும் நீங்கள் மறந்துருப்பீங்க. அந்த பர்சனை வந்து நீங்கள் பார்த்துருவீங்க. பிரபஞ்சம் எப்படியாவது உங்களுக்கு அதை நடத்தி கொடுப்பாங்க.
இதுலேயே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் பிரபஞ்சம் உங்களோட வந்து பயணிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. மூன்றாவது அறிகுறி என்னென்னு பார்க்க போகிறோம். நீங்கள் எப்போதும் பிரபஞ்சத்துடைய நினைவிலேயே இருந்துக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் ரொம்ப சேடாக இருக்கிறப்போ பிரபஞ்சத்தை நினச்சி பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் பேசுவீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறப்போ பிரபஞ்சத்துக்கு அதுக்கான நன்றியை தெரிவிப்பீங்க. அது வந்து உங்களை அறியாமலேயே ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுடைய ஆழ் மனசுலேருந்து வெளிப்படும். இந்த மாதிரி வர்றது தான் இங்கே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களை அறியாமலேயே உங்களுடைய ஆழ் மனதிலிருந்து வெளிப்படுவது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து நீங்கள் பிரபஞ்சத்தை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டே இருப்பீங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுவீங்க, நான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு போகிறேன், எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், நீ என் கூடவே இரு அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்தை ஒரு நண்பனாக பார்ப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து பிரபஞ்சத்தை தான் முன்னே எடுத்து வச்சுட்டு நீங்கள் போவீங்க. இந்த மாதிரி எல்லாமே உங்கள் லைஃப்பில் நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அதாவது பிரபஞ்சத்தை முன்னிலைப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் பிரபஞ்சத்தோடு நீங்கள் பயணிச்சுக்கிட்டே இருக்கீங்க, பிரபஞ்சமும் உங்களோட பயணிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. ஃபோர்த்து சைன் என்னன்னு பார்க்க போகிறோம். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு பதில் வேணும், அதை நீங்கள் தேடும் போது இந்த பிரபஞ்சம் நிறைய சைன் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது பட்டர்ஃப்ளை நீங்கள் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து அடிக்கடி ரிப்பீட்டடாக உங்கள் கண்ணில் வந்து பட்டுக்கிட்டே இருக்கும். ரெயின்போ நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரி யூனிவர்ஸுடைய சைனில் ஏதாவது ஒரு சைன் வந்து ரிப்பீட்டடாக உங்கள் கண்ணில் வந்து பட்டுக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்துக்கான பதில் வேணும்னு நீங்கள் தேடுறப்போ உங்கள் ஆழ்மனமே அதுக்கான பதிலை வந்து எடுத்து கொடுப்பாங்க. உங்களுடைய ஆழ்மனம் வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய பதில் வந்து விரிவாக்கமாக இருக்காது. அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க, செய்யலாமா வேணாமான்னு குழப்பம் இருக்குது. அப்போ உங்களுடைய ஆழ்மனம் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு ஒரு பதில் கொடுக்கும், செய்யலாம், செய்யாத. ஸோ இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் வேர்டில் தான் அந்த ரிப்ளை இருக்கும். அது வந்து விரிவாக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்காது. இந்த மாதிரி பண்ணாத, இந்த மாதிரி யோசிக்காத, இல்லை இப்படி நீ போகக்கூடாது, இந்த மாதிரி உங்களுக்கு அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே பண்ணாது. அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுது அப்படின்னா அது நீங்கள் மாயையில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது உங்களுடைய எண்ணங்கள், தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாமே சேர்ந்து மிக்ஸ்டாக அது வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய சைன் ஆள் மனதிலேருந்து வரக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நச்சுன்னு ஒரு பதில் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சிங்கிள் வேர்டில் தான் அந்த ரிப்ளை உங்களுக்கு கிடைக்கும். லாஸ்ட்டு சைன் என்னென்னு பார்க்க போகிறோம். நீங்கள் மற்றவரிடத்துல ரொம்ப அன்பாகவும் கருணை உள்ள பர்சனாக நீங்கள் இருப்பீங்க. இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வேற ஒரு நபராக இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த பிரபஞ்சத்தை கூட நீங்கள் வழி நடக்கிறப்போ இந்த பிரபஞ்சம் உங்களை ஆட்டோமேட்டிக்காக மாற்றும். மற்றொரு இடத்துல ரொம்ப அன்பாக இருக்கணும், கருணையாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் பெட்ஸ் கூட எல்லாம் சேரவே மாட்டீங்க. பெட்ஸை கண்டாலே விரட்டுவீங்க. நாயாக இருக்கட்டும், பூனையாக இருக்கட்டும், இல்லை வேறு விலங்காக இருக்கட்டும், விரட்டிகிட்டே இருப்பீங்க. ஆனால் இந்த பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆகுறப்போ எல்லா உயிர்களையும் வந்து ஒரே மாதிரி தான் நீங்கள் ட்ரீட் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு கருணை இருக்கும், அன்பு இருக்கும், எல்லாமே கலந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய உயிரினத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் சரி, அந்த உயிருக்கு ஏதாவது ஆபத்துனாலும் சரி, அப்போ உங்கள் உள்ளம் வந்து கலங்கும். இப்படி எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா இதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம், இந்த பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆகிட்டு இருக்கீங்க, பிரபஞ்சத்தோடு தான் பயணிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு, பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு. ஓகே காய்ஸ், நாம் இப்போ பார்த்தா அஞ்சு சைனில் உங்களுக்கு எத்தனை சைன் மேட்ச் ஆகுது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.